வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 4/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட், திருப்பூர் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. 15 கிலோ கொண்ட பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் சற்று வரத்து அதிகம், விலைவாசி குறைவுங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா அதிகபட்ச விலையாக 600க்கும், செகண்ட் குவாலிட்டி மிளகாய் 500க்கும், மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 300 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகா வந்து டோட்டலாக பைக்கு 200 ரூபா விலை குறைவுங்க. அடுத்து முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு, செடி, மரம் 3 டைப் வருதுங்க. கருமுருங்கை பார்த்தீங்கன்னா 150 டு 180க்கும், செடி முருங்கை 150 டு 170க்கும், மரத்துக்காய் 150 130க்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்கைக்காய் மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் விலை குறைவு தானுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 600 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் புடலை விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தால் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலையாக 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 600 டு 800 ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. தெளிவாக இருந்தால் கொஞ்சம் காய் குவாலிட்டி கம்மியாக இருந்தால் 400 ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை அல்லது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பையாக இருந்தால் 300 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 120 130க்கும், சில்லறை விற்பனை 150க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி திருப்பூர் மாவட்டத்தில் இன்றைக்கி விலை சற்று குறைவுன்னு சொல்லாங்க. வெளியூர் தக்காளி அதிகமாக வருதுங்க. லோக்கல் தக்காளியும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வர்றதுனால கொஞ்சம் விலைவாசி தக்காளி குறைவு தான். இன்றைக்கி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி 450 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி 400க்கும், தேர்டு குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாயிலேருந்து விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி இன்றைக்கி ஓவராலாக 300 ரூபாயிலேருந்து 450 ரூபா தரை தக்காளி சாகு விற்பனையாக இருக்குதுங்க. அதே பந்தல் தக்காளி 450 ப்ளஸ், ஒரு சில தக்காளி 450 500, ஒரு சில தக்காளி கூட 550 ரூபாய்க்கு போயிருக்கலாங்க. நார்மலாக பந்தல் தக்காளியே 450 டு 500 ரூபா மட்டும்தானுங்க. தக்காளி விலை சற்று குறைவு இன்றைக்கி. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 800 ரூபா வரைக்கும், ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க.
உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து விற்பனையாகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி 65, அதிகபட்ச விலை 65க்கும் குறைந்தபட்ச விலையாக 30 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 800 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ 20 ரூபாய்ங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 டு 40ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 120 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் பழத்தின் வெரைட்டிக்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 70 வரைக்கும் வெரைட்டி போல் விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க திருப்பூர் மார்க்கெட்டில் எதிர்பாராத விதமாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் விலை ரொம்ப படு வீழ்ச்சிங்க. அதிகபட்ச விலையாக 500 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 450 ரூபாய்க்கும், ஒரு சில காய் தெளிவாக இருந்தால் உள்கடைக்கு மட்டும் 550 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக வெண்டைக்காய் வரத்து அதிகம், விலைவாசி வெண்டைக்காய் ரொம்ப வீழ்ச்சிங்க. கொத்தவரங்காய் அப்படி தானுங்க, அதிகபட்ச விலை 550 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை 450க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பைக்கு ஒரு 100 டு 150 ரூபா குறைவுதானுங்க. கத்திரிக்காய் சிம்ரன் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் கத்திரி 25 கிலோ கொண்ட போய் 500க்கும், செகண்ட் குவாலிட்டி கத்திரி 300 ரூபாயிலேருந்தே விற்பனையாகுதுங்க. ஓவராலாக 300 டு 500 சிம்ரனும், பவானி 500 டு 600 விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 ரூபாயிலேருந்து 550 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக சில்லறை விற்பனை 30 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஏறும் எதிர்பார்த்த நிலையில் எந்த ஒரு மாற்றமின்றி போயிட்டுருக்குதுங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா காய் வச்சிருக்கலாமா கொடுத்துருக்கலாமான்னு சொல்லி ஏகப்பட்ட கன்ஃபியூஸில் இருக்கிறாங்க. நேற்று தனியாக ஒரு பதிவு போட்டிருக்கிறேங்க. அதுக்கு பார்க்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்டுடியோவில் இருக்குது, அதை பாருங்கள். இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டில் 1400 ரூபாய் முதல் தர காயும், செகண்ட் குவாலிட்டி 25 கிலோ கொண்ட போய் 1000 ரூபாய்க்கும், இரண்டுமே பற்றை வெங்காயம் தானுங்க. 1000 டு 1400 வரும். ஒரு கிலோ 40 டு 50 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பற்றை வெங்காயம் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50, 52, 53 வரைக்குமே வாங்கிக்கிறாங்க. காய் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 53 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. மோசமாக இருந்தால் 40 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பச்சை வெங்காயம் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 25 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் பச்சை வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு வரத்து கிடையாதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 26க்கும் குறைந்தபட்ச விலையாக 12 ரூபா வரைக்குமே பெரிய வெங்காயம் வந்து சைஸு போல் கிடைக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஒரு கிலோ 3 ரூபாயிலேருந்து 4, 4.5 ரூபா வரைக்கும் வெட்டுறாங்க. கடை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 40 கிலோ மூட்டை 250 ரூபாயிலேருந்து 300, 350 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் 40 கிலோ மூட்டை 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய் வரத்து குறைவு தானுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 400க்கும் 25 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 500 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் காய் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா விலை குறைவுங்க. மீடியம் சைஸ் காய் 14 15க்கும், நச்சுப்பொடி 10 ரூபாய்க்கும், நல்ல பருவட்டு பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் வரைக்கும் தான் விற்பனை ஆகுதுங்க. 30 ரூபாய்க்கு மேலே வந்து தேங்காய் வந்து சில்லறை விற்பனையில் வந்து கிடையாதுங்க. சற்று விலை வந்து தேங்காய் இறக்கந்தானுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை விற்பனை ஆகுதுங்க. குறைந்தபட்ச விலை ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும் கூட கிடைக்குதுங்க. பூசணிக்காய் இப்போது திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பெரிய வரத்து கிடையாதுங்க. ஒரு சில மூட்டை வருதுங்க. கோவக்காய்ங்க 25 கிலோ கொண்ட போய் 500 ரூபா தானுங்க. அதே விலைக்கு விற்கிதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தான் யூடியூப் சேனலில் நம்ம ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோ கொடுத்துருக்குறேங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம உங்கள் விவசாயத்தான் சேனலுக்குள்ளே போய் ஷார்ட்ஸ்குள்ளே போய் தனியாக பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக தனியாக கொடுத்துருக்குறேங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோ தானுங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.